எட்டு மாவட்டங்கள்ல மட்டும்தான் நமக்கு தமிழ்நாட்டுல மழை வர வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பயங்கரமான வெயிலுடைய தாக்கத்தையும் பார்க்க போறோம். மழை வரக்கூடிய மாவட்டங்கள் முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் மழை இல்லாத மாவட்டங்கள் பத்தியும், மழை இல்லாத மாவட்டங்கள்ல எப்போ கனமழை வரும் அப்படிங்கிற தகவலையும் மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். கடைசி வரைக்கும் நீங்க வானிலை அறிக்கை கேட்டா மட்டும்தான் இன்றைக்கு எங்கெல்லாம் மழை வரும், வரக்கூடிய நாட்கள்ல எங்கெல்லாம் நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற தகவலை மிக தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். மழை வாய்ப்புள்ள மாவட்டங்கள் கனமழையே நம்ம எடுத்துக்கலாம். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, விருதுநகர், நீலகிரி, கோவை இந்த பகுதிகளில் கண்டிப்பாக நமக்கு மழை உண்டு. இதுல வந்து எங்கெல்லாம் நமக்கு கனமழை கிடைக்கும், எங்கெல்லாம் மிதமான மழை உண்டு அப்படிங்கிறதையும் மாவட்ட வாரியாக நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். முதல்ல எத்தனை மாவட்டங்கள்ல நமக்கு மழை வரும் அப்படிங்கிற தகவல் தான் இப்ப பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாவட்டத்திற்கு இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பா பதிவாகும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. மழையெல்லாம் முடிஞ்சிருச்சு, இனி அவ்வளவுதான் அப்படின்னு மட்டும் நீங்க நினைக்காதீங்க. இனிமே தான் நமக்கு மழை பொழிவு இந்த மாவட்டங்கள்ல ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்றமும் கிடையாது நண்பர்களே. அதனால நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிச்சயமாக நமக்கு பல பகுதிகளில் இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாகும். குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் பல இடங்களிலும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை உண்டு. திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்கள் முழுவதுமாக பார்க்கலாம். தூத்துக்குடி, காயல்பட்டினம், நாசரேத், திருச்செந்தூர், உடன்குடி, சாத்தான்குளம் ஆகிய பகுதிகளில் பரவலாக மிதமானது முதல் கனமழையும், திருநெல்வேலி மாவட்டத்தில் கனமழை தீவிரமாக இருக்கக்கூடிய பகுதிகள் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி அம்பாசமுத்திரம், ஆலங்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்ற இடங்கள் திருநெல்வேலி நகர பகுதி மற்றும் திருநெல்வேலி தெ தெற்கு பகுதிகள், நாங்குநேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், வள்ளியூர் உள்ளிட்ட இடங்களில் பரவலாக மிதமான மழை கண்டிப்பாக உண்டு. அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கு இந்த இடத்துல மழை தொடர்ந்து பதிவாகும். ராதாபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மிதமான மழை பொழிவுகள் திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் எதிர்பார்க்க முடியும். கன்னியாகுமரி மாவட்டத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாகர்கோயில், கன்னியாகுமரி நகர பகுதிகள், அது மட்டும் இல்லை அணை பகுதிகளிலும் நல்ல ஒரு பரவலான மிதமானதிலிருந்து கனமழைக்கான வாய்ப்பு. புத்தன் அணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார் உள்ளிட்ட பகுதிகள், அதைத் தொடர்ந்து கொளச்சல், எரணியல் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கு நமக்கு விட்டு விட்டு மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். தேனி மாவட்டங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கம்பம், போடி நாயகனூர் உள்ளிட்ட பகுதிகள், அதுக்கப்புறம் குமுளி, இந்த இடங்களுக்கெல்லாம் நமக்கு தேனி மாவட்டங்களில் பரவலாக மழை உண்டு. பெரியகுளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் விட்டு விட்டு அவ்வப்போது லேசானது முதல் மிதமான மழையானது அவ்வப்போது பதிவாகும். நிறைய நேரங்களில் நமக்கு வானம் மேகமூட்டமாக இருக்கும் தேனியில். சில நேரங்களில் அவ்வப்போது மிதமான மழையும் பதிவாகும். திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானலில் மட்டும் நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்குது. மற்ற இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும்.
தென்காசி மாவட்டங்கள் சில இடங்களில் லேசான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இது வரைக்கும் தென்காசியில் நல்ல ஒரு மழை பொழிவு வந்துச்சு. தென்காசியில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கடையநல்லூர், புளியங்குடி, செங்கோட்டை இந்த இடத்துல மிதமான மழையும், மற்ற இடத்துல லேசான மழை மட்டும் தென்காசி மாவட்டத்தில் எதிர்பாருங்க. இரவு நேரங்களில் சில இடங்களில் கனமழையும் உண்டு. ஏன்னா மாலை நேரங்களில் உங்களுக்கு லேசான மழை போல சில இடங்கள்ல இருக்கலாம். இரவுல சில இடங்களில் கனமழையும் இன்றைக்கும் வந்து பதிவாகும். போடி நாயகனூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக நல்ல ஒரு மழை பொழிவுகளை தமிழ்நாட்டில் எதிர்பாருங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் எல்லா இடத்துலையும் மழை கிடையாது. நிறைய பேர் கோயம்புத்தூர்ல மழையே வரல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. கோயம்புத்தூர்ல இங்கே மட்டும்தான் நீங்கள் மழை எதிர்பார்க்க முடியும். வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் இங்கே மட்டும் நமக்கு மழை வர வாய்ப்புகள் இருக்கு. நீலகிரி மாவட்டத்தில் மேற்கு பகுதிகளில் மட்டும் மழை எதிர்பாருங்க. நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியில் குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், குடலூர் குடலூர் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலான மழை பொழிவு அப்படிங்கிறது நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளை எதிர்பார்க்கலாம். இப்போ சொன்ன இந்த பகுதி மட்டும்தான் நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் கூடுதலாக விருதுநகர் மாவட்டத்தில் மழை எதிர்பாருங்க. இந்த விருதுநகர் மாவட்டத்தில் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி உள்ளிட்ட பகுதிகளில் அவ்வப்போது விட்டு விட்டு மிதமான மழை எதிர்பார்க்கலாம். இப்போ இதுவரைக்கும் சொன்ன ஊர் மற்றும் சொன்ன பகுதிக்கு மட்டும்தான் இன்றைக்கும் நாளைக்கும் ஆங்காங்கே பரவலாக மழை இருக்கு. மற்றபடி மற்ற மாவட்டங்களில் மழை எதிர்பார்க்க வேண்டாம். தெளிவாக சொல்லிட்டோம். அதுக்கப்புறமும் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல மழை வரலன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ சொன்ன ஊர் ஊர் மற்றும் மாவட்டத்திற்கு மட்டுமே அடுத்து வரக்கூடிய இன்றைக்கும் நாளைக்கும் பரவலான மழை பொழிவு, மிதமான மழையானது இருக்கும். அப்போ மழை வராத மாவட்டத்தினுடைய பட்டியலை பார்த்துடலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி மழை கிடையாது. மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மழை இல்லை. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடிலும் மழை கிடையாது. இந்த மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் எங்கெங்க மழை வரும்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இந்த திண்டுக்கல்ல கொடைக்கானல்ல மட்டும் மழை எதிர்பாருங்க. மதுரை மாவட்டத்தில் தெற்கு மேற்கு பகுதிகள், மதுரையினுடைய மேற்கு பகுதி ஜ ஜக்கம்பட்டி, ஏழுமலை இது போன்ற பகுதிகள் மற்றும் உசிலம்பட்டி இந்த இடங்கள்லாம் நமக்கு மிதமான மழை வரைக்கும் இருக்கும். மற்றபடி மற்ற இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மதுரையில் வந்து எல்லா இடத்துலையும் மழை கிடையாது. ஒரு சில இடங்களில் லேசான மழை உண்டு. சில இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். தொடர்ந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எந்தெந்த மாவட்டத்தில் மழை வரும்னு சொல்லி நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். ராமநாதபுரத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கடலோர பகுதிகளில் லேசான மழை எதிர்பார்க்கலாம். எல்லா இடத்துலையும் ராமநாதபுரத்தில் மழை கிடையாது. தொண்டியில் ஒரு மிதமான மழை வரும். தொண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தேவியாப்பட்டினம், மண்டபம், ராமேஸ்வரம் அந்த கடலோர மற்றும் கடல் ஒட்டி இருக்கிற இடத்துக்கு மட்டும் ஒரு லேசானதுலேருந்து மிதமான மழை வாய்ப்புகள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கு. எதற்காக நம்ம இவ்வளவு தூரம் நம்ம தெளிவாக சொல்கிறோம் அப்படின்னா, நீங்க வந்து நிறைய பேர் வந்து எல்லா இடத்துலயும் மழை வரும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா கிடையாது. சில மாவட்டத்திற்கு மட்டும்தான். அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் பதினேழாம் தேதி அன்று பயங்கரமான வெயில், இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல பதிவாகாத வெயில் வரப்போகுது. அதனால ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. ஏப்ரல் பதினேழாம் தேதி அன்று சேலத்துல நமக்கு நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாக போகுது. அதனால ஏப்ரல் பதினேழு மற்றும் பதினெட்டு மிகப்பெரிய ஆபத்து தமிழ்நாட்டுல காத்துக்கிட்டு இருக்கு. இதுவரைக்கும் இல்லாத வெப்பம் தமிழ்நாட்டுல உறுதியாக பதிவாகும். மற்றும் பதினெட்டாம் தேதி அன்று நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நிச்சயமாக உள் மாவட்டத்துல பதிவாக வாய்ப்பு. இப்போ எந்த அளவிற்கு தென் மாவட்டத்துல மழை வந்துச்சோ மறுபடியும் ஒரு பயங்கரமான வெயிலுக்குள்ள நம்ம போக போறோம். தென் மாவட்டத்திலையும் வெயில் தாக்கம் பயங்கரமா இருக்க போகுது. வரக்கூடிய பதினாறாம் தேதி வரைக்கும் தான் தென் மாவட்டத்துல மழை இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியா பதினேழாம் தேதியிலிருந்து பயங்கரமான வெயில் காத்துக்கிட்டு இருக்கு. அதனால எச்சரிக்கையா இருக்கணும். உள் மாவட்டங்கள், கடலோரம் மற்றும் டெல்டாவிலும் மிக கொடுமையான வெயிலுடைய தாக்கத்தை இனிமே நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இது வந்து நமக்கு மழை காலம் இல்லை, கோடை காலம் அப்படிங்கிறத மறுபடியும் உங்களுக்கு நினைவுபடுத்துறோம். ஏன்னா நிறைய பேர் கோடை காலம் அப்படிங்கிறதே மறந்துட்டாங்க. மழை காலம் போல எல்லா மாவட்டத்துக்கும் மழை வரணும், எல்லா இடத்துலையும் மழை வரல, கொஞ்சம் இடத்துல தான் மழை வந்ததுன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க. இது கோடை காலம் அப்படிங்கிறத கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஏப்ரல், மே மற்றும் ஜூன் மாதங்கள்ல பகுதியாக தான் நமக்கு மழை இருக்கும். எல்லா இடத்துக்குமே நமக்கு வந்து பத்து சென்டிமீட்டர், பதினஞ்சு சென்டிமீட்டர் அப்படிங்கிறதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அதெல்லாம் நமக்கு தென்மேற்கு பருவமழை தொடங்குனதுக்கு அப்புறம் கண்டிப்பா வரும். அதனால உறுதியாக நீங்க அந்த நாட்கள்ல நீங்க எதிர்பார்க்கலாம். பருவமழை நமக்கு அடுத்த மாதத்துல தொடங்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த வருஷம் நமக்கு சீக்கிரமாவே தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது தொடங்கிரும். அதனால கவலைப்படாதீங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி மக்கள்லாம் ரொம்ப கமெண்ட்ல வருத்தமா இருந்தீங்க, மழை வருமானு கேட்டு கேட்டீங்க. நம்மளும் சொல்லியிருந்தோம் மழை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா உங்களுக்கு மழை தீவிரமாகும் போது அறிவிக்கிறோம். கர்நாடகா, கேரளாவிலேருந்து நிறைய பேர் நம்ம வானிலை வந்து கேட்குறீங்க. கேரளாவில் மழை வருமா, கர்நாடகாவில் மழை வருமா, டேட் சொல்லுங்க, which date we can expect rainfall in Karnataka அப்படிலாம் நீங்கள் கமெண்ட் போட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கர்நாடகா மாநிலத்தில் உங்களுக்கு மழை வாய்ப்புகள் ஏப்ரல் லாஸ்ட் வீக்கில் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. ஹெவி ரெயின்ஃபால் ஏப்ரல் லாஸ்ட் வீக்கில் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் கர்நாடகாவில். கேரளாவில் வந்து அடுத்த வாரத்திலேருந்தே உங்களுக்கு பரவலாக மழை தீவிரமாக தொடங்கிரும். விட்டு விட்டு கனமழை இருக்கும். ஏன்னா இப்போவே நமக்கு கேரளா பகுதிகளில் சில இடங்களில் மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. வரக்கூடிய நாட்களில் மேலும் தீவிரமடையும். கர்நாடகாவில் இந்த ஏப்ரல் மாதம் லாஸ்ட் வீக்கில் உங்களுக்கு வந்து மிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். கர்நாடகாவில் மங்களூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கடலோர பகுதிகளுக்கெல்லாம் நமக்கு வந்து மிக கனமழை காத்துக்கிட்டு இருக்கு கர்நாடகாவில் தொடர்ந்து. ஏன்னா கர்நாடகாவில் மழை தீவிரமானாதான் நமக்கு இங்கே கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் பெங்களூர் பகுதிகளுக்கெல்லாம் சிறப்பான மழை இருக்கும். அது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து வரக்கூடிய மே மாதங்களிலும் எல்லா இடத்துக்குமே நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க போகுது நண்பர்களே. நீங்கள் எல்லாருமே மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்ம மழையை பார்க்க முடியும். எல்லாருமே நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் எப்போ மழை வரப்போகுதுங்கிற தகவலை நம்ம தெரிஞ்சுக்கலாம். லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்து நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க.